காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி அம்மன் கோவிலில் விளக்கு பூஜை நடந்தது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் ஜவஹர்லால் வீதியில் ஸ்ரீ ஆதி காமாட்சி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவில் அமைந்துள்ளது. ஐம்பத்தொரு சக்தி பீடங்களில் ஒன்றாக உள்ள ஸ்ரீ ஆதி காமாட்சி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவிலில் நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடந்தது. இதனையொட்டி காலை அம்மனுக்கு விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடந்தன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்துடன் அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நவராத்திரி கோலு மண்டபத்தில் உற்சவர் காளிகாம்பாள் லட்சுமி சரஸ்வதி தேவியுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் அர்ச்சகர் சதீஷ் குருக்கள் தீபாராதனை தொடங்கியவுடன் பெண்கள் தீபமேற்றி விளக்கு பூஜையை தொடங்கினர். அர்ச்சகர்கள் லலிதா சகஸ்ரநாமங்கள் மற்றும் வேத மந்திரங்கள் கூறும்பொழுது குங்குமம் கொண்டு விளக்கு பூஜையை மேற்கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர், நிர்வாகிகள் ஆகியோர் செய்திருந்தனர்.
உபர்யஸ்து திவாகரः தச பிரணவ புனஹ அங்குல்யக்ரே நாசிகாக்ரே இடது கை கீழே வச்சுக்கோங்க. சதீஷ் அண்ணா வச்சிருக்காரு பாருங்க பிரதானத்துல. இந்த மாதிரி வலது கௌரி பதேதே லக்ஷ்மி பதேதே வாணி பதே பூஜையை பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு பூஜை ஆரம்பிக்கும். அர்க்யஜலே ஹஸ்தன சம்பிரோக்ஷ்ய ஓம் காம் அனந்தாய நமஹ, ஓம் காம் தர்மாய நமஹ, ஓம் காம் ஐஸ்வர்யாய நமஹ, ஓம் காம் பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி ஓம் கம் கணபத்யாசனாய நமஹ, ஓம் காம் கம் காம் கணபதி மூர்த்தயே நமஹ. லக்ஷ சுசமூர்ధகாभ्याம் சலட்டுகந்தந்த மதக்கராभ्याம் அஸ்மின் ஹரித்ராபிம்பே சுமுகம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ரத்னசிம்ஹாசனம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமஹ. ஹஸ்தயோः அர்ഘ்யம் பாதயோः பாத்யம் முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமஹ. திவ்யமங்கலதயே நமஹ. வஸ்திரார்த்தம் அக்ஷதானி சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமஹ. உபவீதார்த்தம் அக்ஷதானி சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமஹ. சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமஹ. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. மணி அடிச்சுக்கோங்க எல்லாரும். ஓம் ஆக்ரேயம் சர்வதேவானாம் தூபோ யந்திரஃல தாம்பூலாதிகம் அமிர்தோபஹாரம் அமிர்த சமான மகாநிவேதனம் சர்ப்பகதாபரணம் விகடோத்கட சுந்தரோஸ்மி குங்குமவர்ணம் சதுர்புஜயுகலம் நாகமங்குஷலட்டுகதந்த சுபாசம் வன்ஹேவேஷ வல்லபாதிபதே பிரபோ மயா ஆரப்யமே சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொறி கப்பிய கரிமுக நடி அவர் கற்பகமனவினை கடித்தேகும் மயிரானை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர் கொண்டு பணிவேனே. முத்தமிழ் கிரிதனில் முற்படோனே முப்புயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிட இபமா. ஒரு உதிரி எடுத்துட்டு வலது துணை மந்திரத்தை கூட சொல்லிட்டு வரணும். சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ ஆத்ம ஸ்வரூபிணி ஸ்ரீ. அப்படியே கையில இருக்கக்கூடிய அக்ஷத புஷ்பத்தை அந்த தீபத்தினுடைய பாதத்துல சேர்த்துருங்க. யமுனே சைவ கோதாவரி இந்த தீபனுடைய பாதத்துல சேர்த்துருங்க. சமர்ப்பயாமி. ஆப்யாம் காமாட்சி தேவ்யை நமஹ. இதம் நம் அமிர்தோபஹாரம் நிவேதனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. எல்லாரும் தீபாராதனை பண்ணுங்க. ஓம் தாமக்னிவர்ணாம் தபசா ஜ்வலந்தீம் வைரோச்சனீம் கர்ம ஃபலேஷு சங்காம் துர்காம் தேவீம் சரணமஹம் பிரபத்யே. சுதா சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா. அமைதியாக இருங்க. சுமங்கலீரியம் வதூரிமாகும் சமேத பஷ்யத சௌபாக்யமஸ்யை தத்வாயாதா கொடுத்துருப்பா. எல்லாரும் வீட்டுல வச்சு வழிபடுறதுக்காக.